இவனுக்கு வணக்கம். தற்பொழுது திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி கொண்டவர்களுக்கு சனியின் பலனை கூறுவோம். இந்த சனி பெயர்ச்சியானது தற்காலகட்டத்தில் தற்காலத்தில் பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் உள்ளது. இவர்களுக்கு இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு ஆபரேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது ஆஞ்சியோ பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இது போன்று ஸ்லோமான சென்ற சென்னைதோ என்று ஒன்று சொல்கிறார்கள், அவ்வாறு வைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இவர்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் அலைந்து திரிந்து சென்றால் அதிகமான பாதிப்புகள் இருக்காது. அதிகமாக ஒரே இடத்தில் உட்கார்ந்து தொழில் செய் தொழில் செய்பவர்களுக்கு அதிகமான பாதிப்புகளை இது கொடுக்கும். எனவே இவர்கள் கவனமாக இருப்பது நலம் பயக்கும். சிலருக்கு இவ்வாறு இல்லாமல் பண கஷ்டம் ஏற்பட்டு மன கஷ்டமும் வந்து இருக்கின்ற சொத்துக்களை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா பாகிஸ்தானத்தில் இருப்பதனால் பொருளாதாரத்தில் இழப்பீடு ஏற்பட்டு ப அதை ஈடுபட்டுவதற்கு பல ஆண்டுகள் போராட வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால் அசையா சொத்துக்களை இழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவர்கள் ஒன்பதாம் இடத்தில் சனி உள்ளதால் இவர்கள் குறிப்பிட்டு கூற வேண்டுமெனில் திருக்கொள்ளிக்காடு சென்று வழிபடுவது வெகு சிறப்பாகும். எனவே இவர்கள் இந்த வழிபாட்டு முறையை தெளிவாக செய்து வரும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது இவர்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முடிந்தவரை இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவையாவது இங்கு சென்று வழி வழிபடலாம். அப்படி இல்லையெனில் சிலருக்கு இந்த திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர் இப்படி உள்ளவர்கள் திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் பொங்கு சனீஸ்வரன் உள்ளார். இங்கும் வழிபாடு செய்யலாம். இங்கும் வழிபடுவதனால் அவர்களுக்கு அதே பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி இருந்தாலும் சனி பகவானை தனிப்பட்ட இடத்தில் வழிபடுவது சிறப்பு. சில குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் திருவானை கோவிலில் உள்ள ஈசான்ய மூலையில் உள்ள சனீஸ்வர பகவானை தனியாக வழிபட்டு வந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒன்பது கிரகங்களில் உள்ள சனீஸ்வரனை வழிபடுவதை விட தனித்தனியாக சனீஸ்வரன் மட்டும் உள்ள சில ஸ்தலங்களில் இவ்வாறு திருவானைக்கோயில் போன்று உள்ள ஸ்தலங்கள், திருவாஞ்சியத்தில் தனியாக உள்ளது, இவ்வாறு உள்ள இடங்களில் இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம். அவ்வாறு மேற்கொள்ளும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் குறையும். இது இல்லாமல் திருநறையூர் என்ற ஊரில் குடும்பத்துடன், அதாவது அவர் கணவன் மனைவி கணவன் மனைவி குழந்தை குட்டிகள், அதாவது மாந்தி குளிகன் என்ற இரண்டு குழந்தை குட்டிகளுடன் சனி பகவான் காட்சி தருகிறார். அவரை வழிபடும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். அதனால் இவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது.